Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மீன் வாங்க போயிருக்கோம் முட்டம் ஹார்பருக்கு தான். இன்றைக்கி என்னென்ன வகையான மீன்களெல்லாம் இருந்துச்சு, என்னென்ன மாதிரி ஏலம் போச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு லாங் வீடியோவாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி என்னென்ன மீன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், எப்படி ஏலம் போச்சு அப்படிங்கிறதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெலை மீன் வந்து நல்லா பரவாயில்லாத ரேட்டுக்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் வந்து அது எதுவுமே ஃப்ரெஷ் வெலை மீன் இல்லை, ஐஸில் வச்ச வெலை மீன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து எங்களுக்கு எதுவும் தெரில. நாங்கள் ஏலம் பிடிக்க போகும்போது இந்த மீன் வேண்டாம், அந்த மீன் வேண்டாம் அந்த மாதிரி சொன்னாங்க. நமக்கு டீட்டெயிலாக எதுவும் தெரில. ஸோ வந்து நாங்கள் வந்து ஃபைனலாக நாங்கள் வாங்கினது வந்து சூரை மீன் தான் வாங்கினோம். எப்படி இருக்குது அப்படின்னு சுற்றி பாருங்கள், எப்படி இருக்குன்னு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye.
1800 மேல்டா. 1800, 1800.
950, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 50, 1050, 1050, செல்வாசி 100, 1100, 1100.
ஓடியா ஓடியா 800 ரூபா. எல்லாம் உயிரோட இருக்கு. 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா. 800 கேள்வி ஆகியாச்சு. மேலே யாருக்கா உண்டா? 800 ரூபா கேள்வி. 800 ரூபாய்க்கு மேலே யாருக்கு?
1050 மேல 1000 ரூபாய் தாங்க.
800, 1800, 850, 1850, 900, 900 ரெண்டு பேர், 950, 2000, 2000 ரெண்டு பேர்.
வெறும் 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா. விளவினை விலை 800 ரூபா, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 600 ரூபா, 600 ரூபா, 600, 650, 650, 650 மேல, 600 மேல உண்டா?
700.
மீன் வேண்டாம். 650, 650.
550, 1550, 1550 மேல உண்டா? 1500. ஆ கேளுங்க. 1000 ரூபாய், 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 1000 ரூபாய்.
1000 ரூபாய்.
300 ரூபாய் ரெண்டே இருக்காது. 350, 350, 400 ரூபாய், 400 ரூபாய், 450.
650, 650, 700, 750, 750, 750க்கு மேல 800, 800, 800, 800.
எடுக்கு.
1000 ரூபாய், 1000 ரூபாய்.
நல்ல மீன்.
1000 ரூபாய், 1000 ரூபாய்.
200.
வாங்குங்க, 200 ரூபானா சௌரியம் தான்.
9, 19, 20.
1200 ரூபா, 350 ரூபா தான் கேட்குறேன். 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா மேலுண்டா? 600 மேலுண்டா? 600 ரூபா தாங்கண்ணே. இது 550 600 நீ கேட்கறா? 600 ரூபா மேடனே பைசா 200 ரூபா.
1100 வேலை கேட்டா, வேலை கேட்டா 1100.
நீ ரெண்டா பேசி அப்படியே ரெக்கார்ட் பண்ணியா?
1100, 150, 200, லைலா 1200 ஆயாச்சு.
இந்த மீன் விலை கூடுதல், யாரும் வாங்காதீங்க.
லைலா 1200, 1200, 1200.
அருண்குமார் எம் பாபு.
1000 ரூபாய்,
2000.
1000 ரூபாய். ஒண்ணு இல்ல, கொண்டு உங்களுக்கு என்ன கிடக்கு? ஐயா, 1000 ரூபாய்.
150 உண்டா? 1150. வயசு இல்லையா?
1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய். அதை மட்டும் பார்க்காது. மீன் என்ன இதை பாரு, பச்சை மீன் எல்லாம் கிடக்கு. 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய் கேளு, 1000 ரூபாய் கேளு, 1000 ரூபாய் கேளு, 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய், 1000 ரூபாய் கொண்டு வா. எடுங்க.
நான் உள்ள போறேன். நான் உள்ள போய் பார்க்கேன். என்னத்த இருக்கு, சோறு ஏதாவது வந்தேன்னா வாங்க.
950, 950, 2 950, 950 மேல ரெண்டு.
போ.
மீன் என்ன விலை போன்றி? 3000 மீன்ல ஒரு குட்டை ஃபுல்லா இருக்கு. 2800, 2800.
600 ரூபாய் கேள்வியம்மா. 600 ரூபாய் கேள்வி. 600 ரூபாய் கொடுத்துடலாமா?
சுனாமி மீன் இல்ல, சுனாமி மீன் இல்ல, கேட்டுக்கிடுங்க. ஓகே, சுனாமி மீன் அடி எல்லாத்தையும் அப்படி அந்த விலையில பச்சை மீன்.
850 கொடுத்துட்டோம். 900 ரெண்டு கேள்வி, 900 ரெண்டு கேள்வி, ரெண்டு கேள்வி, 950 ரெண்டு.
சரின்னு சொல்லிட்டேன்.
500 ரூபா, 500 ரூபா, 500 ரூபா மேல கேளுங்க. நீங்க வேற யார்கிட்ட போயிடுங்க. 350, 350, 400, 400 ரெண்டு பேர், 450, 450, 60, 460, 70, 80, 500 ரூபா, 500 ரூபா, 500 கொடுங்க, கையில கொடுங்க, கையில கொடுங்க.
800, 800, 800.
அங்க போறான்.
400 ரூபாய், 400 ரூபாய் கேள்வி. 800, 800. அதை கையில் எடு, அதை கையில் எடு, மேலே எடு. எவ்வளோமா? 700 ரூபாய் கேள்வி. 700, 700, 700, 700, 700, 700 ரூபா, 700 ரூபா, 700 ரூபா.
800 ரூபாய். பாறைக்குட்டி 800 ரூபாய். அண்ணா, 800 ரூபாய். வெறும் 800 ரூபாய், 800 ரூபாய், 800 ரூபாய்.
350, 350, 350.
300 ரூபாப்பா, 300 ரூபா கேள்வி, 300 ரூபா கேள்வி, 300 ரூபா கேள்வி, 300 ரூபா, 300 ரூபா கேட்டிஸ். 350 உண்டாப்பா? 350, 350 மேல, 350 கொடுத்துருவாப்பா. 350க்கு, 350, 350. நல்ல மீன். வேறு 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா.
750, 1750, 1750, 1750, 1750 மேல, 1750 மேல யாருக்கா உண்டா? 1750 மேல மக்களே, 1700 ரூபாய்.